பார்த்திங்களா, சாதம் போட்டுட்டு நம்மளோட நண்டு அம்மா நண்டை சாறு குழம்பு எடுத்துன்னு வந்துட்டு, அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லு நண்டு கால். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மணி ஒம்பதரை ஆகிடுச்சி. காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா தோசை சூப்பராக ரெடி ஆகிடுக்கா. நம்ம வீட்டிலே செய்கிற மசாலா தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் வந்து அந்த மொறுமொறுப்பு கேட்டால் கூட கிடைக்கிறது கிடையாது. பட் வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அதை விட செம்மையாக கொடுக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் இந்த மசாலா தோசை தான் சுட்டிருக்கோம். அதுக்கு என்ன வந்து சைட் டிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்க, தோசை வித் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். தோசைக்கும் இதுக்கும் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். தோசை பாருங்கள் எப்படி மொறு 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 மொறுன்னு இருக்குது. உருளைக்கிழங்கு மசாலா தெரியுதா? இப்படி தான் இருக்கணும் தோசை சாப்பிட்றதுக்கு. உண்மையிலே தோசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது மொறு மொறுன்னு. நீங்களும் இதே மாதிரி தோசை செஞ்சு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நண்டு வந்துடுச்சு. ஆக்சுவலாக இது நேற்றே வாங்கிட்டு வந்த நண்டு, வெளியே போயிட்டு இருந்ததுனால செய்ய முடியல. எவ்வளோன்னு தெரியல, பையன் வாங்கிட்டு வந்தான். இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரைஸ் கழுவி போட்டுட்டு தான் நான் வந்து நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தேன். நண்டு க்ளீன் பண்ணியாச்சுங்க பாருங்கள். இது வந்து பாடி பார்ட்டெல்லாம் வச்சுட்டு இந்த காலெல்லாம் உடச்சி வச்சுட்டேன். இது கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு இந்த வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். நண்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அது வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கேன். அது கொத்தமல்லி, கருவேப்பிலை நான் எல்லாம் ஒன்றா தான் போடுவேன், அப்படியே போட்டுறேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்கிட்டோம். இதிலே நண்டையும் சேர்த்தணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்னதாக இருக்கனால ரெண்டு போட்டுடுறேன். நார்மல் ஸ்பூனில் ஒன்று முழுசாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதிலே வந்து நம்ம நண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையெல்லாம் சேர்த்து விட்டுலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளும் போடணும், அதனால பார்த்து இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது மூணு மஞ்சள் தூள். இப்போ மிளகாய்த்தூள் வந்து ஃபுல்லாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் போடலாம், வெறும் மிளகாய்த்தூள். தனியா பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இதுலேயும் கொஞ்சம் உப்பு நான் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகா இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க சின்ன ஸ்பூனில். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு போட்டுக்கிறேன். ஆல்ரெடி மிளகுத்தூளில் கொஞ்சம் உப்பு இருக்குது. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி மூடி போட்டு வேக வைக்க வேண்டியது தான். இது நண்டு வேகிறதுக்கும் இந்த மசாலாலாம் வெந்து வரத்துக்கு கரெக்டாக போயிடும். நமக்கு இடையில இடையில திறந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து மூடி வைக்கலாம். மூடி இருக்கட்டும், மீடியமில் போடுறோம். இங்கே வந்து குழம்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம நண்டு காலை போட்டு குழம்பு வச்சுக்க போகிறோம். அது வந்து சீரகம், கொஞ்சமாக கடுகு. இப்போ இதில் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு தக்காளி, இது வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும், கூடவே இந்த நண்டையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு போட்டேன். இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெறும் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், உப்பு வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகட்டும். அது கடாயில் தான் போட்டுக்குமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா குழம்பு தான் நம்ம வைக்கிறோம். கொஞ்சம் இல்லை, நல்லா ஒரு அரை டம்ளருக்கு ஊற்றிருக்கேன். அது வெந்து வரட்டும், அப்படியே மூடி வைக்கலாம். அதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், கிளறி கொடுக்கலாம். இங்கே வந்து ஒரு மூணு பத்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அதனால் இதில் வந்து ஒரு கால் ஸ்பூனு கசகசா போட்டு, இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு ஒரு கால் ஸ்பூனு போட்டுட்டு இந்த தக்காளி ஒன்று போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் குழம்புக்கு. இப்போ வந்து நம்மளோட நண்டு பிரட்டல் ரெடி ஆகிடுச்சி. மிளகுத்தூள் எல்லாமே நம்ம சேர்த்தோம். புளி வந்து ஒரு சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் கரைச்சி அதில் விட்டுட்டேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் லெமன் புழிஞ்சிக்கோங்க. போட்டால் தான் வந்து நண்டு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் தக்காளி போட்டால் கூட உங்களுக்கு அந்த டேஸ்ட் வராது. அதனால் நான் அப்படி தான் செஞ்சுருக்கேன். செய்தாச்சு, முடிஞ்சிடுச்சு.
அவ்வளோதான். நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட நண்டு பிரட்டல் ரெடி. இந்த நண்டு கால் குழம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலெலாம் வெந்துடுச்சு, கலர் மாறி பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகிருக்கும். இப்போ தேங்காய் ஒரு தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கழுவி அதில் ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ், அவ்வளோதான். இப்போது இந்த மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகட்டும். நல்லா கொதித்து மசாலாலாம் சேரட்டும். மூடி வைக்கலாம். நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சமையல் எல்லாம் முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, சாதம் வந்துடுச்சா? அது கூட வந்து இப்படி ஒரு கிண்ணத்துலேயே ஒரு முட்டை வச்சு வேக வச்சுட்டேன் என் பொண்ணுக்காக. திருப்பியும் பார்த்தீங்கன்னா எனக்கு லைட்டாக மூச்சு வாங்குது நேற்றுலேருந்து பேசினா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. ஓகே, இப்போ வந்து நண்டு பரட்டல் மிளகுத்தூள் எல்லாம் போட்டு நண்டு பரட்டல் பண்ணியாச்சு. இந்த லெக்குலாம் மட்டும் காலெல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி குழம்பு மாதிரி வச்சுட்டேன், நண்டு கால் குழம்பு. அடுத்து இங்கே வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்துட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும் எனக்கு அது. ஏன்னா காய் வேணும் இல்லையா. அடுத்து இங்கே வந்து நல்லா ம பச்சை மிளகு சீரகம் போட்டு ரசம் வச்சுருக்கேன். தயிருமே இருக்குது. இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிடும்போது எப்படி இருக்குது இந்த ரெசிபியெல்லாம் நான் சொல்கிறேன். பார்த்திங்களா, சாதம் போட்டுட்டு நம்மளோட நண்டு அம்மா நண்டை சாறை குழம்பு எடுத்துன்னு வந்துட்டு, அப்புறமா இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லு நண்டு கால் இதெல்லாம் என் பொண்ணு சாப்பிடாதுன்னு காலெல்லாம் உடச்சி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதுவே எனக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் சோறு கொஞ்சம் தான் போட்டு வந்துருக்கேன். நம்மளோட சோறு பூசணிக்காய் பொரியல். இப்போ சாப்பிட்டு பார்ப்போமா? நண்டு குழம்பு வந்து சாப்பிட்டேன், ஆல்ரெடி சாப்பிட்டேன் ரெண்டு உருண்டை. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. நான் கூட என்னமோ நினச்சேன் எப்படியோ இருக்குமோன்னு பார்த்தேன், நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நண்டு கால் எடுத்து குழம்பு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நண்டு வறுவல் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த காலை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன், நண்டையே சாப்பிட்டு காமிச்சிடுறேன் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சின்ன நண்டு தான், பட் வந்து உங்களுக்கு சதை நல்லா தான் இருக்குது. அதுவுமே கரெக்டாக இருக்குது. மிளகெல்லாம் அதிகமாக இல்லாத மீடியமான ஒரு காரத்தோடு ரொம்ப நல்லாயிருக்கு. பூசணிக்காய் பொரியல் இதுவும் நல்லாயிருக்கு. இதே மென்று போடுறதா லேட்டாகும். இப்போ சாப்பிட போகிறேன். இந்த மழைக்கும் கொஞ்சம் குளிருக்கும் இந்த நண்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நான் சொன்னால் எல்லாமே பண்ணிவிடுங்க. ஷேரு, சப்பு, லைக் எல்லாம். ஓகே, thank you friends. நான் சாப்பிட போகிறேன்.